நம்ம கல்யாண பந்தத்துக்குள்ள ஒரு உறவை இணைச்சுக்கும் போது
டேமேஜ் ஆன பீஸ் நானே ஜோக்கர் இப்போ ஹீரோ ஆன.
அதுவும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு வரும்போது புது புது பேர்கள் நீங்க எல்லாம் வச்சிருப்பீங்க.
அம்முக்குட்டி, சல்லக்குட்டி, ஜாங்கிரி, பூந்தி.
என் ஒய்ஃப் பேர் வந்து பர்வீன்.
பர்வீன்.
நான் பரின்னு கூப்பிடுவேன்.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
Pari means angel.
Angel,
angel of my heart.
அடடா.
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
சார், நான் இனிஷியலா வந்து பேர் வச்சு தான் கூப்பிட்டு இருந்தேன்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இப்போ ஒரு ஒன் இயர்ல இருந்து அவங்க மேடம்னு சேவ் பண்ணிருக்கேன் சார் போன்ல.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
இதுல ஒரு டெக்னிக் இருக்கிற மாதிரி இருக்கே. ஏன்னா யார் பேசினாலும் ஒய்ஃப்னு வராதுல்ல.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
செல்லமா கூப்பிடுறது வந்து ஃபர்ஸ்ட் பாப்பான்னு கூப்பிடுவேன்.
ஓகே.
ஸோ அடுத்து தங்கம்னு கூப்பிட்டு இருந்தேன்.
நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பாப்பான்னு மேரேஜ் ஆகி ஒரு ஒன் மந்த்லயே வந்து, ஏன்னா அவங்களோட பிஹேவியர் எல்லாம் கொஞ்சம் சைல்டிஷ் மாதிரியே அப்படியே இருக்கும்.
அப்படிதான் இருக்கும் எல்லாமே.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே.
சம்டைம்ஸ் சண்டை வரும்போது மட்டும் ஓடி வாடின்னு திட்டுவோம்.
அந்த பாப்பா வந்திருக்காங்களா?
ரொம்ப குஷியோ? லவ் ஓகே ஆயிடுச்சுல? உனக்கு ஓகே ஆயிடுச்சு, எனக்கு ஓட்டை ஆயிடுச்சு.
அவங்கள பொறுத்தவரை நான் பேரிட்டு தான் கூப்பிடுவேன் உமான்னு. செல்ல பேரெல்லாம் எதுவும் வைக்கல. ஏன் செல்ல பேர் வைக்கலன்னு சொன்னா அந்த அளவுக்கு அவங்க இன்னும் என்னை கவரல.
மாதிரியே இருக்குடா. வீட்டுல காடை கவுதாரி எல்லாம் வளர்த்துறாடா. இவளோட எப்படி குடும்பம் நடத்துறது? ஐயா விடுங்க விடுங்க, அவங்க ஃபீலிங் எனக்கு தெரியுது. சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு. ஐயா
No no no, you don't know my feelings.
இதெல்லாம் ஜகத்தை விடுங்க.
அவங்க எனக்கு அழகா வச்சிருக்காங்க. எனக்கு வந்து பேய் மாமான்னு வச்சிருக்காங்க பேர்.
அதுக்குள்ள ஒரு மூஞ்சி வேணும்.
இது மட்டும் என்னவா?
முதல்ல எடுத்து காலி பண்றியா?
ஏன் இம்ப்ரெஸ் பண்றனா?
இம்ப்ரெஸ் பண்ணல, இம்ச தான் பண்றேன்.
மனைவி வழக்குரைஞரா இருக்காங்க சார்.
சொல்றத கேளுங்க. அவ ஒரு ஏடா விட முடிச்ச பொம்பளை. ஊமத்துறதா கற்பழிச்சா மானவங்க படுத்துறான்னு சொல்லி கேஸ திருப்பி விட்டுருவா. அப்புறம் பத்து வருஷம் கோர்ட்டு கேஸ்ல அலைய போறீங்களா?
அவங்க செல்லம்மா வச்ச பேரே செல்லம்மா தான். அது செல்லம்மால இருந்து படிப்படியா இறங்கி தொல்லம்மான்னு ஆயிடுச்சு.
அவனு ரெண்டு வாங்கிருப்பான்ல. தைரியம் இருந்தா தில்லு இருந்தா இவனை சட்டையை கட்டி சொல்லு பாப்பா. உடம்பு பூரா புத்தூர் கட்டு. கேட்டா கப்சா அடிக்கிறது. மரத்து மேல இருந்து விழுந்துட்டேன், பாத்ரூம்ல வழி கொடுத்துட்டேன். யார்கிட்ட போய் சொல்ற?
பார்ட்னரா நீங்க எல்லாம் எப்படி பேர் வச்சு கூப்பிடுறீங்க? கல்யாணம் ஆகும்போது என்ன பேர் வச்சீங்க, இப்ப என்ன வச்சு கூப்பிடுறீங்க?
ஐயோ, அது ஒரு பெரிய கதை.
பெரிய கதை அப்புறம் கேட்டுக்கிறேன்.
மேரேஜ்க்கு முன்னாடி மேடின்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன் சார்.
மேடி, வாவ்.
அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு விழும்னு சொல்லி வை.
அதுக்கப்புறம் என் மேல இருக்க பைத்தியம் கொஞ்சம் கொஞ்சமா தெளிய ஆரம்பிச்சிச்சு. அப்போ வந்து மேரேஜ்க்கு அப்புறம் மாமான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க.
அப்புறம் ஸ்கூல்ல ஒர்க் பண்றேன் சார்.
அந்த வந்தாச்சு அந்த காவிய தலைவி, அங்க பாரு.
இயர்ஸ் ஆகுது மேரேஜ் ஆகி, லவ் மேரேஜ் தான். இன்னைய நாள் வரைக்குமே my sweet மாமா.
மாமா
என்னடி?
I love you. முத்து பார்க்காத மாமா, வெக்கமா இருக்கு.
இடத்துக்கு தகுந்தாற் போல அப்படி அப்படியே சடனா பேசுவார். இப்போ ஸ்கூல்ல இருந்தேன் அப்படின்னா, என்ன டீச்சரம்மா என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க.
என்ன எப்படி பண்ற சார்? உங்களை மாதிரியே பொண்டாடி பயப்படுறேன் சார். Sorry sir.
Marriage எவ்வளவு வருஷம் ஆச்சு மாமா?
எவ்வளோ வருஷம் ஆச்சு?
அட என்ன தலைவரே, கோபாலு என்னைய மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே, பயப்படிதானே செய்வான். லேசு வார்த்தை கேளுங்க, சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
உங்களுக்கு தானே மேரேஜ் ஆச்சு?
செவன் இயர்ஸ் ஆச்சுங்க.
ஏழு வருஷம்ல இன்னும் அந்த புரிதல் வரலையா மாமா உங்களுக்கு?
இன்னும் வராத மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு சார்.
ஏ கரம்பேத்து மாரியம்மாவோட கண்ணிலே அடி.
மேரேஜ் டேட் சொல்லுங்க.
மேரேஜ் வந்து டுவெண்ட்டி ஆகஸ்ட்.
வருஷம்
டூ தௌசண்ட் எயிட்டீன்.
Thirtieth August.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அவங்க ஞாபகம் வச்சிருக்காங்கன்னு செக் பண்ணேன் சார்.
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
மாமா நீங்க பெரிய ஆள் மாமா, பாருங்க ஷோவே கதி கிளங்கி போக போகுது கொஞ்ச நேரத்துல.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
என் பேர் டெமி டாரத்தி, நான் திருச்சிலேருந்து வரேன். இருபத்தி மூணு வயசுல எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆஃப்டர் மேரேஜ் என்னன்னா பிராண்டி.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
பிராண்டினா பிராண்டி இல்ல, அவர் வந்து பிராண்ட்ஸ்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு.
சாக்க குறை சாக்க குறை.
எனக்கு ஏன்னா கல்யாணம் மேரேஜ்க்கு முன்னாடி எனக்கு தெரியாத மாதிரி காமிச்சிக்க கூடாது. டக்குன்னு கூகுள் போனேன், yo that brand, yeah nice brand, அது எனக்கு தெரியும்பா, நல்லா இருக்கும், உங்களுக்கு சூட் சூப்பரா இருக்கும்பா, பிராண்டி.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கும் எனக்கே தெரியல.
அவருக்கு மாமான்னு கூப்பிடுறது பிடிக்கும், ஆனா நான் அப்படி கூப்பிட மாட்டேன். அவரு வந்து என்ன ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆன புதுசுல செல்லக்குட்டின்னு கூப்பிட ஆரம்பிச்சாரு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
கொஞ்ச நாள் கழிச்சு சென பண்ணி கூப்பிட ஆரம்பிச்சாரு.
சென பண்ணி, ஓகே.
என்ன என்ன எழவி அது?
என் பொண்ணை வந்து போன் பண்ணாருன்னா பன்னிக்குட்டி என்ன பந்துன்னு கேட்பாரு. அப்புறம் பையனை வந்து நாய்க்குட்டி என்ன பந்துன்னு கேட்பாரு.
பாத்தியாப்பா, நாய்க்கு மனுஷன் பெரிய மனுஷனுக்கு நாய் பெரிய வச்சிருக்கான் பாரு. நல்ல ஃபேமிலி இல்ல?
Good family.
நான் வந்து அவரை ஏங்க போங்க வாங்கன்னுவேன். அதுக்கப்புறம் கார்த்தின்னு கூப்பிடுவேன். ரொம்ப செல்லமா கூப்பிடணும்னா ஏ தாடி கார்த்தி அப்படின்னு கூப்பிடுவேன் சார்.
உங்களுடைய
ஏட்டியா பொறாம லைட்டா.
நம்ம எல்லாரும் கல்யாணத்துக்குள்ள வரும்போது ஒரு பெரிய எதிர்பார்ப்போட தான் வந்திருப்போம், ஒரு பெரிய கனவோட தான் வந்திருப்போம் இல்லையா?
பால் இருக்கும், பழம் இருக்கும், பசி இருக்காது, பஞ்சனையில் காற்று வரும், தூக்கம் வராது, தூக்கம் வராது.
அந்த எதிர்பார்ப்பும் கனவும் எங்க உடைஞ்சு போச்சு?
ஒரு மாசம் ஆகுது, இன்னும் எனக்கு முதல்ல நடக்கலாம். எப்படி இருக்கு எனக்கு?
என்னுடைய மனைவி பொறுத்தவரையில அவ அவங்க குடும்பத்தை வந்து பாராட்டி பேசினா சந்தோஷம். ஆனால் அதே எங்கள் அம்மாவுக்கு அல்லது என்னோட தங்கச்சிக்கு என்னோட குடும்பத்தில் ஏதாவதுன்னா நெகட்டிவ்.
இத பாரியா, உனக்கு மரியாதை வேணும்னா ஒழுங்கா உங்க ஆத்தா பேர்ல இருக்கிற சொத்தை உன் பேர்ல எழுதி வாங்கு. இல்ல இப்பவே குழந்தைகளை கூட்டிட்டு எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன்.
அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடாதீ.
நீங்க சொல்லுங்க, என்னெல்லாம் மிஸ் பண்றீங்க? எதிர்பார்ப்புகள் என்னெல்லாம் மிஸ் ஆயிருக்கு?
திருமணத்துக்கு முன்னாடி பேசும்போது அவங்க கிட்ட சொன்னது இதுதான். இப்ப எங்க அம்மா வந்து நான் கடைசி பண்றதால ரொம்ப அன்பா இருப்பாங்க.
முதல்ல என்ன உள்ள விடு, அப்புறம் பாரு.
என்ன நான் பேசிட்டு இருக்கேன்னு பேசாம நிக்கிறேன்?
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி நான் அனுசரிச்சுக்கிறேன்.
ஆரம்பத்துல அப்படித்தான் சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் உங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவீங்க.
எங்க அம்மாவை நான் எப்படி பாத்துக்கணும் அந்த அளவு நீங்களும் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்க ஒன்னே ஒன்று தான் சொன்னாங்க, சிம்பிளா சொன்னாங்க, வந்து எப்படி பாக்குறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னாங்க. நான் அப்படியே மெய் சிலிர்த்து போயிட்டேன்.
அவங்க உங்களுக்கு முன்னே முன்குறிப்பை கொடுத்துருக்காங்க.
நான் அதை வந்து பாசிட்டிவா புரிஞ்சுக்கிட்டேன். சரி ஓகே, நமக்கு பயங்கர கான்பிடென்ட்டா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா திருமணத்துக்கு அப்புறம் அது எல்லாமே எதிர்மறையா நமக்கு வந்துடுச்சு.
அதான் விதிங்கிறது.
இப்ப நமக்கு கேப் கிடைக்கும் போது பண்ணலாம் நம்ம இருப்போம், அதுக்கு முன்னாடி அவங்க பண்ணிருவாங்க. பண்ணிட்டு அளவு கூட கிடையாது, உனக்கு போன் பண்றதுக்கு கூட நேரமே இல்லையா?
இல்ல, நீங்க அடிக்கடி சொன்னீங்கன்னா எல்லார்கிட்டையும் சிரிச்சு பேசணும். அந்த எல்லாருங்கிறது யாரு?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
உறவுகள்.
ஏன்னா அவங்கள தவிர நிறைய ஆண்கள் மத்த பெண்கள்ட்ட சிரிச்சு
மனைவி கேக்குற மாதிரியே கேக்குறீங்க. கரெக்டா எப்படி அவங்க மைண்ட் வாய்ஸ் உங்களுக்கு கேட்டுச்சா தெரியல சார்.
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டு விடணும் போல தோணும்.
போட்டு விடணுமா?
ஹெல்ப் பண்ண தோணும்னு சொல்ல வந்தேன்.
இவ்வளவு நேரம் இந்த அவங்க யோசிக்கல, இவங்க இதை பண்ணிடுறாங்க, இப்படி எல்லாம் இப்படி நடக்குதுன்னா இதெல்லாம் அவங்க வீட்டுக்காரமா தானே சொல்றீங்க?
ஆமா, அவங்க வழக்குரைஞர் சார், அதனால கொஞ்சம் மரியாதையா பேசணும்.
பாடி சோடாங்கிறது எனக்கு வெளியில கூப்பிடுற பேர்ரா, உள்ளுக்குள்ள ரத்த கலரின்னு ஒரு பேர் இருக்கு தெரியுமா உனக்கு? ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவன மசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன். வட போச்சே.
கல்யாணத்துக்கு முன்னாடி அடர்த்தியா இருந்தது. அந்த எதிர்பார்த்த வாழ்க்கை அமையலன்ற ஒரு துக்கம் தொண்டை அடைக்கும் என்ன ஆகும்னா மண்டை சூடாகும். மண்டை சூடானா நீங்க என்னதான் என்ன வச்சாலும் தனித்தனியா போயிடும், உங்களுக்கு கொட்டிடும்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம். இல்ல
மூணு வேளை சோத்துக்காக மூன்றாம் முறை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கடா.
எனக்கு தெரிஞ்சு உலகத்திலே மாமியார் கேட்க வெட்டின ஒரே ஆள் நானா தான் இருப்பேன். ஏன்னா அவங்க அம்மான்றது நம்ம அம்மாவை நம்ம பார்க்கணுன்றதுக்காக. இப்ப யாரோட கான்டாக்ட் நம்பரையும் என்கிட்ட இல்ல.
என்னோட ஃபீலிங்ஸ் நீ யோசிச்சு பாரு மாப்ள. ஏனப்பா இந்த விஷயத்துல எல்லாம் ஒருத்தர் போய் சொல்லுவானா மாப்ள? இது ரொம்ப கொடுமை, கொடுமையோ கொடுமைப்பா, கொடுமை. சார் சார் உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சார். டேய், இன்னொரு இளநி பட்டான்.
சில பேர் சுயம்பா செதுக்கிட்டேன்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னமோ உங்க ஒய்ஃப் உங்களை செதுக்கியிருக்காங்க அப்படி.
ஆமா சார், ரொம்ப செதுக்கிட்டாங்க. அது சில இடத்துல அடிபாடுகள் இடிபாடுகள்லாம் விழுந்திருக்கு. கை கால்லாம் செதுக்கும் போது கொஞ்சம் ரத்தம் வருது, அவள் தான் ஒண்ணு.
சட்ட ரீதியாக எந்த தவறும் செய்யவில்லை, நானும் தான் சாமி.
சோலி முடிச்சு. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.